ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய இறைவார்த்தையோடு இன்று உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வெள்ளிக்கிழமை கடவுளுடைய இரக்கத்தின் நாள். ஆகவே இந்த இரக்கத்தை நாம் சுவைப்பதோடு நின்றுவிடாது, இரக்கத்தை நாம் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதனால தான் நம்முடைய மூதாதையர்கள் இந்த வெள்ளிக்கிழமைகளிலே இரக்க செயல்களை செய்வார்கள். ஏழைகளுக்கு உணவளிப்பது, இயலாதவர்களுக்கு தங்களுடைய உடனிருப்பை கொடுத்து அல்லது தங்களுடைய உடைமைகளை பகிர்ந்து கொள்வது, இதெல்லாம் நம்முடைய பாரம்பரிய பழக்கத்தில் இருக்கிற ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நாம் சிந்திக்கிற போது இந்த வெள்ளிக்கிழமை இரக்கத்தை பகிர்கிற நாள். ஏன்னா என் ஆண்டவர் இந்த வெள்ளிக்கிழமையில நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம், அவர் பாடுகள் பட்டு அந்த இறந்த அந்த அடையாளமாக ஆண்டவர் நின்று கொண்டிருக்கிறார். இந்த அருமையான வேளையிலே தான் இன்றைய நாளினுடைய இறை சிந்தனையை நாம் என்ன செய்கிறோம், சிந்தித்து இன்னும் நம்மை ஆழப்படுத்திக் கொள்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையிலே நம்மை ஆழப்படுத்திக் கொள்கிற ஒரு பண்பு, வார்த்தைக்குள்ளே கிறிஸ்துவுக்குள் பயணிப்பது என்பதுதான் கடவுள் தந்தையிடத்திலே நம்ம எடுத்து செல்லுகிற ஒரு ஆர்டர். தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராய் இருங்கள் என்கிற அழைப்பு இயேசு சாமி வைக்கிறார். அந்த நிறைவை நோக்கி நான் எப்படி பயணிக்க முடியும் என்று நான் பார்க்கிற போது, அது கிறிஸ்துவுக்குள் பயணிக்கிற ஒரு பயணமாக நாம் பயணம் மாற வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பயணிப்பதுனா என்ன? கிறிஸ்துவோடு பயணிப்பது ஓகே, கிறிஸ்துவுக்குள் பயணிப்பது அதுதான் வார்த்தைக்கு உள்ளே நம்ம பயணிப்பது. வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை என்கிற ஆழத்தை நாம் உள்ளிருந்து தேடுவது. இந்த அருமையான வேளையிலே இந்த வெள்ளிக்கிழமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வாசகம் லூக்கா நற்செய்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ள இறைவார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தி பறைசாற்றி வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தனர். பொல்லாத ஆவிகளினின்றும் நோய்களினின்றும் குணமான பெண்கள் சிலரும், ஏழு பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும், ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும், மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். இதுதான் இந்த நாள் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வாசகம். இந்த வாசகத்தை வாசிக்கிறப்பவே நம்ம எல்லாருக்குமே ஒரு புரியிற ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பெண்களுடைய பெயர்கள் வந்து போடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த நற்செய்தி பகுதி மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். இயேசு செய்த அந்த செயலை சொல்லிட்டு பன்னிருவரும் அவரோடு இருந்தனர், எல்லாமே ஆண்கள், அவர்களோடு இவங்களும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லித்தான் இன்னைக்கு ஒரு பெண்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
இன்றைக்கு இத்தனை ஆண்டுகள், ரெண்டா இயேசு சுவாமி வந்துட்டு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளை கடந்தும் கூட இன்றைக்கும் இந்த ஒரு காரியத்திலே ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஒரு சகோதரி கூட எனக்கு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பி கேட்டார்கள், இந்த சபைகளிலே பெண்கள் பேசக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது, இது எப்படி பார்க்கிறது என்று கேட்டார்கள். அன்புக்குரியவர்களே, இயேசுவினுடைய காலத்திலே பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு அடக்குமுறையினுடைய சூழலுக்குள்ளே தான் இருந்தார்கள். நம்ம பைபிள்லாம் பா யூத சமூக சமூகத்திலே பெண்கள் வெளியில பேசப்படக்கூடாது, வெளியிலே வந்து அவர்கள் எழுந்து நிற்கக்கூடாது, பேசக்கூடாது. ஈவன் விபச்சாரத்திலே கூட பெண் பிடிபட்ட பெண்களைத்தான் நம்ம அடையாளப்படுத்தி இருக்கிறார் பைபிள்ல. ஏன் ஆண்களுடைய அந்த ஒரு ஆதிக்க நிலையானது அந்த இடத்துல உயர்ந்திருந்தது. பெண்களுடைய பெயர்கள் எல்லாம் எல்லா இப்ப மத்தேயு நற்செய்தியாளர் வந்து இவ்வளவு வெளிப்படையா பெண்களுடைய பெயர்களை எழுத மாட்டார். ஏன்னா அவர் வந்து யூத மக்களுக்காகவே அந்த நற்செய்தியை எழுதுறார். அவர்களிடத்திலே இந்த பைபிள் போகிற போது, விவிலியத்தினுடைய இந்த பகுதி போகிற போது, அவர்கள் பெண்களினுடைய அந்த அடையாளத்தை அவர்கள் இப்படி பார்த்தாங்கன்னா அது அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே மத்தேயு அதை கொஞ்சம் ஆஹ் யூத முறைப்படியே எழுதுகிறார். ஆண்களை மையப்படுத்திய ஒரு ஆஹ் நற்செய்தியை கொடுக்கிறார். இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கிற போது உடனே நம்ம அவங்க கிட்ட குறை கண்டுபிடிப்பதற்காக இதை சொல்லலை, நம்ம அப்படி பார்க்கவும் கூடாது. லூக்கா நற்செய்தியாளர் அடையாளப்படுத்துகிற இந்த காரியத்துக்குள்ளே நம்ம போய் பார்க்கிறோம். இப்போ ஆண்டவர் பணி செய்த பொழுது பெண்கள் உடனிருந்து பணி செய்திருக்கிறார்கள் என்பது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற, வெளிப்படையாக பேசப்பட்டிருக்கிற ஒரு காரியம். நற்செய்தியில எந்த நற்செய்தியில வந்தாலும் அது நற்செய்தி என்று தான் நம்ம பார்க்கிறோம். அப்ப பெண்கள் ஆலய பணிகளில் ஈடுபடலாமா, பெண்கள் ஆண்டவருடைய காரியத்திலே செயல்படலாமா என்கிற அடிப்படை அந்த கேள்வியே தவறானதாக இருக்கிறது. ஏன் இன்னமும் கூட நம்முடைய திருச்சபை வந்து மிக தெளிவான விதத்தில் பரந்துபட்ட நிலையிலே பெண் குழந்தைகள் கூட ஆல்டர் கேர்ள்ஸ், அதாவது பீட பணியாளர்களாக பணி செய்ய முடியும். இந்த பீட பணியாளர்களாக பணி செய்யக்கூடிய அந்த குழந்தைகளை கூட இன்றைக்கு நிறைய இடத்துல சப்ரஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பெண் பிள்ளைகள் பீடத்துல ஏறக்கூடாது, பெண்கள் வந்து பீடத்துல ஏறினா அது பெரிய பாவம், அது ஒரு அவர்களுடைய தீட்டு, அவர்கள் வந்து ஒரு சுத்தமில்லாத நிலையிலே பீடத்துல ஏறுகிறார்கள் என்றெல்லாம் இன்றைக்கு கதை கட்டுகிற ஒரு சமூகத்தை நம்ம பார்க்கிறோம். கடவுள் தான் இந்த உலக இந்த உடலை கொடுத்தார். இந்த உடல்ல எல்லாருக்குமே தீட்டு இருக்கிறது, எல்லாருக்குமே ஆஹ் அசிங்கங்கள் இருக்கிறது. நம்ம வந்து அதை பெண்களுக்கு மட்டும் இதை அசிங்கம் என்று நம்ம அடையாளப்படுத்துவது ஏன் என்கிற நிலையை நம்ம யோசிக்கணும். கடவுள் எதையும் அசிங்கம் என்று வைக்கல. அசிங்கம் என்று வைத்திருந்தாருன்னா அதை எடுத்திருப்பார், அது இருக்காது. ஆனால் நம்முடைய பார்வையில வரக்கூடிய, எண்ணத்திலே வரக்கூடிய அசிங்கத்தினுடைய வெளிப்பாடுகளைத்தான் இன்றைக்கு மனிதர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள்.
இது பெண்களுக்குரிய சில உடல் சார்ந்த ஒரு அமைப்புக்குள்ளே அவர்கள் பயணிக்கிறார்கள். அது இல்லைன்னாக்க இந்த சமூகம் கிடையாது, அது இல்லைன்னா நானோ நீங்களோ கிடையாது. அப்படி என்று பார்க்கிற போது இந்த உடல் சார்ந்த கூறுகளை எல்லாம் ஒரு அவங்க இதான் பைபிள்ல சில பழைய ஏற்பாட்டு காலத்துல இப்படிலாம் இருக்குது என்றெல்லாம் அவங்க என்ன செய்யறாங்க, பின்புலத்துல காட்டி தங்களுடைய வாதத்தை ஆஹ் ஒரு நல்ல வாதத்தை போல வைக்க நினைக்கிறாங்க. அது ஒரு நியாயப்படுத்தக்கூடிய ஒரு நிலையிலே வைப்பாங்க. கண்டிப்பாக பழைய ஏற்பாட்டு காலத்திலே நம்ம பார்த்த ஒரு அடையாளம் என்பது அந்த காலத்துல அது தேவையாக இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் அந்த பொது வா சமூகத்துக்குள்ளே வருகிற போது அப்பொழுது நம்ம பார்க்கிற மருத்துவ அந்த நிலைகள் எல்லாம் அப்போ சரியா இல்லை. அப்பொழுது இருந்த காலகட்டத்திலே வியாதிகள் பரவக்கூடிய ஒரு நிலை. அதனால தான் நிறைய சட்டங்கள் வந்து அதற்கு ஏற்றாற் போல அவர்களுக்கு வைக்கப்பட்டிருந்தது. என் உணவு முறை கூட இந்தந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுகிற அந்த நிலையிலே கூட அது வியாதியை அது அதிகப்படுத்தும். தேவையில்லாத ஒரு வியாதிகளை கொண்டுட்டு வந்ததுன்னா அது பெரிய ஆஹ் ஒரு வியாதியாக பரவி அநேகர் மாண்டு போவார்கள். ஆகவே அவர்கள் அதன் அதனுடைய பின்னணியிலே தான் அந்த ஒழுங்குமுறைகள் உணவு சார்ந்த, வாழ்க்கை முறை சார்ந்த, பெண்கள் சார்ந்த, ஆண்கள் சார்ந்த என்ற வ வகையெல்லாம் வகைப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது கூட இவ்வளவு தூரம் நாம் உயர்ந்திருக்கிற மருத்துவ நிலையிலும் சரி, நல்ல விதமான அந்த புரிதல்களிலும் உயர்ந்திருக்கிற இந்த நிலையிலே கூட கடவுளுடைய திட்டத்தை சரியாய் புரிந்து கொள்ளாத மக்கள் இதை குறித்து பேசுவதை நம்ம பார்க்கிற போது சற்று வேதனையாக இருக்கிறது. ஆகவே தான் இன்றைய நற்செய்தி நமக்கு அடையாளப்படுத்துகிற இந்த அடையாளத்தை நம்ம என்ன செய்யறோம், ஒரு பெரிய லென்ஸ் வச்சு பார்க்கிறோம், பைபிளுக்குள்ள போய் பார்க்கிறோம், விவிலியத்துக்குள்ள. திருத்தூதர் பணியில நம்ம சில உதாரணத்தை பார்க்கிறோம். திரு நம்மளுடைய ஆதி திருச்சபையில திருச்சபை உருவான அந்த நாட்கள்ல எப்படிப்பட்ட மனநிலை இருந்தது, இந்த பெண்கள் வந்து முன்னாடி வரலாமா வரக்கூடாதா என்கிற நிலைகள் எல்லாம் இருந்தது. சபைகளில வந்து பெண்கள், பவுலடியார் சில சில இடத்துல பேசுறார், சபைகளில பேசும்போது உன் கருத்தை ஆண் இடத்துல சொல்லி ஆண்கள் பேசுவது அது ஒரு ஒழுங்குமுறைக்காக சொல்லப்பட்ட செய்தியை ஒழிய பெண்கள் பேசக்கூடாது, பெண்கள் திருத்தூது பணியில இணைந்து செயல்படக்கூடாது, கடவுளுடைய அந்த காரியங்களை செய்ய பெண்கள் முன்வரக்கூடாது என்கிற எந்த ஒரு நிலையிலும் அவர்கள் பின்னே தள்ளப்படவில்லை என்பதுதான் விவிலியம் நமக்கு அடையாளப்படுத்துகிற ஒரு காரியம். திருத்தூதர் பணி ஒன்று பனிரெண்டு பதிமூன்றுல நம்ம பார்க்கிறோம். அவர்கள் ஒலிவ மலையிலிருந்து எருசலேமுக்கு திரும்பினார்கள். மலை எருசலேமுக்கு அருகில் ஓய்வு நாளில் செல்லக்கூடிய தொலைவில் இருந்தது. பேதுரு, யோவான், யாக்கோபு, அந்திரேயா அந்த திருத்தூதருடைய பெயர்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகியோர் திரும்பி வந்த பின் தங்கள் தங்கியிருந்த மேல் மாடிக்கு சென்றார்கள். பதினாலாவது இறைவசனம் என்ன சொல்கிறது பாருங்க. அவர்கள் அனைவரும் சில பெண்களோடும் இயேசுவின் சகோதரர்களோடும் அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனத்தோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். பாருங்க, அந்த இடத்துல திருத்தூதர்களோட சீடர்களோட இணைந்து ஜெபத்திலே செயல்பட்டது பெண்கள் என்பது இங்கே ஒரு நிதர்சனமான ஒரு அடையாளமாக பார்க்கிறோம்.
உயிர்த்தெழுதல் என்று பார்க்கிற போது உயிர்த்தெழுதலினுடைய சாட்சியத்தை முதலில் தாங்கி சென்ற அடையாளம் பெண்களாக கருதப்படுகிறார்கள். லூக்கான செய்தி இருபத்தி நான்கு ஒன்றில் நம்ம பார்க்கிறோம். வாரத்தின் முதல் நாள் விடியற்காலையில் தாங்கள் ஆயத்தம் செய்திருந்த நறுமண பொருள்களை எடுத்துக்கொண்டு அப்பெண்கள் கல்லறைக்கு சென்றார்கள். ஒரு பெண் அல்ல, பெண்கள் போறாங்க. அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை நினைவு கொண்டு கல்லறையை இருபத்தி நாலு ஒன்பது சொல்லப்பட்டிருக்கிறது, கல்லறையை விட்டு திரும்பி போய் இவை அனைத்தையும் பதினோருவருக்கும் மற்ற அனைவருக்கும் அறிவித்தார்கள். அவர்கள் அந்த இயேசுவினுடைய அந்த உயிர்த்த செய்தியை பெற்றுக்கொண்ட பின் என்ன செய்தார்கள்? அவங்க தான் முதல்ல இந்த உயிர்த்த இயேசுவினுடைய இந்த செய்தியை எடுத்து செல்கிற அந்த நற்செய்தியாளர்களாக நின்று கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் மகதலா மரியா, யோவன்னா, யாக்கோபின் தாய் மரியா என்பவர்களும் அவர்களோடு இருந்த வேறு சில பெண்களும் ஆவர். அவர்கள் நிகழ்ந்தவற்றை திருத்தூதர்களுக்கு கூறினார்கள். இவங்க போய் தான் திருத்தூதர்களுக்கே சொல்றாங்க. அப்போ கடவுள் பாருங்க, லூக்கான செய்தியாளருடைய பார்வையில இந்த உயிர்த்த இயேசுவினுடைய அந்த நற்செய்தியை எடுத்து செல்கிற அடிப்படை நிலையே இந்த பெண்களுடைய கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் அந்த பெண் மக்கள் இறைவாக்கு உரைத்தார்கள் அப்படிங்கிற செய்தியை கூட நம்ம திருத்தூதர் பணியில பார்க்கிறோம். திருத்தூதர் பணி இருபத்தொன்னு எட்டு ஒன்பது சொல்லுகிறது, மறுநாள் நாங்கள் புறப்பட்டு செசாரியா வந்தோம். நற்செய்தி அறிவிப்பா அறிவிப்பவரான பிலிப்பின் வீட்டுக்கு சென்று அவருடன் தங்கினோம். அவர் திருத்தொண்டர் எழுவருள் ஒருவர். திருத்தொண்டர் எழுவருள் ஒருவர். அவருக்கு திருமணமாகாத நான்கு பெண் மக்கள் இருந்தனர். அவர்கள் இறைவாக்கு உரைத்து வந்தார்கள். அப்ப பாருங்க, வாலிப பிள்ளைகள், திருமணமாகாத நிலையில் இருந்த பிள்ளைகள் இறைவாக்கு உரைத்து அந்த நாட்களில பேசியிருக்கிறாங்க. இறைவார்த்தையை பகிர்ந்து உரைப்பது. அப்படிப்பட்ட நிலையில நம்ம இதெல்லாம் ஒரு சில அடையாளத்தை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல கூட பவுலடியார் பல பெண்களை அடையாளப்படுத்துவதை பார்க்கிறோம். பெண்களை அடையாளப்படுத்துகிறார். நம் சகோதரியாகிய பெயிபாவை குறித்து நற்சான்று அளிக்க விரும்புகிறேன். இவர் கெங்கிரேயாவில் இருக்கும் சபையில் திருத்தொண்டராய் இருக்கிறார். பாருங்க, திருத்தொண்டர் என்கிற அந்த டீக்கன் என்று சொல்லுவோம் பாருங்களேன். இந்த திருத்தொண்டு ஆற்றக்கூடிய அந்த திருத்தொண்டர் என்கிற நிலையில ஒரு பெண் இருந்திருக்கிறார். இறை மக்களுக்கு ஏற்றவாறு ஆண்டவரின் பெயரால் அவரை வரவேற்று அவருக்கு தேவையான உதவி செய்யுங்கள். ஏனெனில் அவரும் பலருக்கு உதவி செய்திருக்கிறார், எனக்கும் உதவி செய்திருக்கிறார். பாருங்க, எவ்வளவு ஒரு உதவி செய்த அடையாளங்களாக இந்த பெண்கள் இருந்திருக்கிறாங்க. கிறிஸ்துவோடு இயேசுவுக்காக என்னோடு சேர்ந்து உழைக்கின்ற பிரிஸ்காவுக்கும், பதினாறு மூன்று சொல்லுது, பிரிஸ்காவுக்கும் அக்கிலாவுக்கும் என் வாழ்த்து. அவர்கள் என் உயிரை காக்க தலை கொடுக்கவும் முன் வந்தார்கள். பாருங்க, ம வேத மறைசாட்சியா மறிக்கிறதுக்கு கூட அவங்க தயாரா நிக்கிற அடையாளமுள்ள பெண்கள் இருக்கிறாங்க.
உங்களுக்காக பாடுபட்டு உழைத்த, பதினாறு ஆறு சொல்லுது பாருங்க, உங்களுக்காக பாடுபட்டு உழைத்த மரியாவுக்கு வாழ்த்து தெரிவியுங்கள். பாருங்க, நிறைய இந்த மாதிரி நம்ம உள்ள பைபிளுக்குள்ள தோண்டி எடுத்தோம்னா பழைய ஏற்பாட்டுல ஆஹ் யூதித்து, ரூத்து, நிறைய பெண்களை நம்ம எடுக்க முடியும். இவங்க எல்லாம் கடவுளுடைய திட்டத்துல இணைந்து புரண்டு பயணித்தவர்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆழமான ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிற இந்த விவிலியத்தை வைத்துக்கொண்டு பெண்கள் எந்த விதத்திலும் பணி செய்யக்கூடாது, பாப்பரசர் வந்து பாதங்களை கழுவுவதற்கு பெண்களையும் நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளுங்க என்று சொல்லியிருக்கிறார். எத்தனை பங்குக தலங்கள்ல இன்னைக்கு பிடிவாதமுள்ள ஒரு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி நாங்கெல்லாம் பாரம்பரியவாதிகள், சாமியார் போய் பொம்பளை காலை தொடுறதா என்றெல்லாம் சொல்லி இன்னைக்கு பணியை அவமானப்படுத்தக்கூடிய, கடவுள் படைத்திருக்கிற ஆண் பெண் என்கிற அந்த அடையாளத்தை, கடவுள் படைத்த அந்த அடையாளத்தை அவமானப்படுத்தக்கூடிய ஆன்மீகவாதிகள் இருந்தால் அவர்கள் ஆண்டவருக்கு அருவருப்பானவர்களாகவே இருப்பார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இன்னும் திருச்சபை பல்வேறு தளங்களில் இதை உணர்ந்து செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற போது அது செயல்பட முடியாதபடி தடுத்து நிறுத்தி வைத்திருப்பதே பல ஆதிக்க வர்க்கத்தினுடைய அடையாளங்களாக நம்ம பார்க்கிறோம். ஆகவே இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நம்ம என்ன செய்யலாம் என்று சொன்னால், சிறு பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை இந்த நற்செய்தி பணியில நம்ம ஒன்றும் தவறான ஒரு வாழ்க்கைக்குள்ளே அழைத்து செல்லல. நற்செய்தி பணிக்காக அவர்களை முன்னிறுத்துவது, அவர்களுக்கு உரிய அந்த திறமைகளை ஆண்டவருடைய மகிமைக்காக வெளிக்கொணர்வது, அதெல்லாம் நம்மளுடைய ஆன்மீகவாதிகளுடைய கடமையும் நீதியுமாய் இருக்கிறது. அன்னை மரியாளை கடவுளே தெரிந்தெடுத்து இவ்வளவு உயர்த்தினார். ஒரு ஐக்கன் நம்ம வச்சுக்கிறோம், ஒரு ஒரு பெண் தெய்வ வழிபாட்டை போல மாதாவை வந்து ஒரு பெண் தெய்வமாக மாற்றி கொடுப்பது அல்ல திருச்சபையினுடைய திட்டம், கடவுளுடைய திட்டம். பெண்களும் இணைந்து செயல்பட வேண்டும் மீட்பு திட்டத்துல. கடவுள் வந்து ஒரு ஆண் அடையாளத்துல, இயேசு என்கிற அடையாளத்துல ஆஹ் இருந்தாரு, கடவுள் இருந்தாரு. அவர் அதுக்கு இணையாக, அவருடைய இணை மீட்பராக இன்னொரு பெண் கேட்டகரியை வைக்கிறாருன்னா அது அன்னை மரியாள். நம்ம ஒரு கணவன் மனைவி அந்த கான்செப்டுக்குள்ள பார்க்க கூடாது. இது ஒரு ஆண் பெண் என்கிற அடையாளம் இந்த இடத்துல உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் மரியாள் இணைந்து பயணிக்கிற அந்த அடையாளம் ஒரு பெண்ணின் அடையாளம், ஆதாம் ஏவாளுடைய அடையாளம், பாவத்தை செய்த அந்த அடையாளம், அங்கே பாவத்தை உடைத்த அடையாளத்துல பெண்ணாகப்பட்ட ஒரு அடையாளமானது மரியாள் என்கிற வடிவிலே வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் மரியாளை அவமதிக்கிற, மரியாளை தூக்கி போடுகிற ஒரு அடையாளம் கூட இந்த ஆணாதிக்கத்தினுடைய ஒரு அடிமைத்தனத்துடைய வெளிப்பாடாக இருக்கிறதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆகவே இந்த ஒரு செய்தியை நம்ம உள்ள கேட்கிற பொழுது, நான் பேசலாமா, பை நான் பைபிள் வாசிக்கலாமா, நான் போய் கோயில்ல வேலை செய்யலாமா, நான் போய் பீடத்துல ஏறினா கடவுளுக்கு அது பிடிக்குமா பிடிக்காதா என்கிற நிலையில யாரும் யோசிக்க கூடாது. கண்டிப்பாக பீடத்துல ஏறுகிற போது அது அது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு சாமியாராக இருந்தாலும் சரி, சிஸ்டராக இருந்தாலும் சரி, நம்ம சுத்தமாக கடவுளுடைய காரியத்துல இருக்கணும். எல்லாருமே ஒரு குருவானவர் குளிச்சுட்டு பூச வைக்கணும். அது குரு ஆம்பளையா இருந்தாக்கா குளிக்காம வந்து அவர் வந்து அசுத்தமான நிலையிலே வந்து பீடத்துல போய் தொடக்கூடாது. நாலு பேருக்கு நம்ம நன்மைகளை வழங்க போகிறோம். அப்ப குருவானவர் தன்னை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஆணுக்கும் உரியது, பெண்ணுக்கும் உரியது. ஆனால் செய்யலாமா செய்யக்கூடாதா என்கிற கேள்வியே எழக்கூடாது என்பதுதான் இன்றைய நற்செய்தியும் நான் கொடுத்திருக்கிற இந்த இறைவார்த்தையினுடைய அடையாளங்களும் நமக்கு உணர்த்துகிற ஒரு காரியம். ஆகவே பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் இணைந்து செயல்படு. ஆண்டவர் அழைக்கிற அந்த அழைப்பை உணர்ந்து நீங்களும் ஆண்டவருடைய பணிகளை உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் கண்டிப்பாக பெண்களை அவருடைய பணிக்கு அதிகம் அதிகமாக எதிர்பார்க்கிறார். அவர்களுடைய உடைமைகளை பகிர்ந்து கடவுளுக்கு அவர்கள் மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்களும் கொடுக்கக்கூடிய வல்லமையில் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆகவே முதல் நாம் மனதில் இருக்கக்கூடிய சில கட்டுகளை உடைத்துவிட்டு, இந்த பழமைவாதத்தினுடைய இந்த வேதனையான கட்டுகளை எல்லாம் உடைத்து எறிந்துவிட்டு கடவுளுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப நீங்கள் ஓடி வர வேண்டும். ஆண்டவருக்காக இணைந்து செயல்பட வேண்டும். பல அடக்குமுறையினுடைய சக்திகள், அது ஒரு கணவனாக அல்லது நம்முடைய தகப்பனாக அல்லது சகோதரனாக ஒரு ஆணாதிக்க சிந்தனை யாரிடமிருந்து வந்தாலும் அதை உடைத்தெறிகிற ஒரு மனநிலை அந்த ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வேண்டும். ஆகவே இந்த ஒரு மனநிலையோடு நாம் எழுந்து நின்று ஆண்டவருக்கு சாட்சியம். ஏன்னா எல்லாவற்றிற்கும் மேலாக நான் கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள் கண்டிப்பாக இந்த நிலையில் கடவுளுக்குடைய மகிமைக்காக நீங்க நிற்கிற போது அது ஒரு உங்களுக்கு பாவமாக மாறவே மாறாது. பல நேரத்துல நான் கீழ்ப்படியாமல் போகிறேனே என்றெல்லாம் சில கேள்விகளை அவருடைய இதயத்திலே தாங்கிக் கொண்டு அமைதியாக இருப்பதுதான் கீழ்ப்படிதல் என்று நினைக்கிறார்கள். நீங்கள் உலகத்துல இருக்க அமைதியாக இருக்கிறீங்க, ஆனா கடவுளுக்கு நீங்க வேலை செய்யாம இருக்கிறீங்க, கடவுளுக்கு கீழ்ப்படியாம இருக்கிறீங்க. கடவுளுக்கு கீழ்ப்படிவதும் கடவுளுடைய திட்டத்தில ஓடுவதும் தான் நம்மளுடைய திட்டம். மரியாள் வந்து கடவுளுடைய திட்டத்திற்கு தான் கீழ்ப்படிந்தார்கள். அங்கிருந்தக்கூடிய அந்த ஆணாதிக்க சமூகத்தினுடைய கட்டமைப்புக்குள்ளே தன்னை கீழ்ப்படிந்து அவர் எடுத்து செல்லவில்லை. கடவுளுடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிந்தார். அநேகருடைய திட்டத்தை அவர் எதிர்த்து தான் நிற்க வேண்டியிருந்தது. அப்படித்தான் கடவுளுடைய திட்டம் செயலாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அதை செயலாற்றவும் நாம் துணிந்து நிற்க வேண்டும். ஆகவே என் அன்பு தேவ பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் செயல்படுவது சரிதானா என்கிற கேள்வியை எல்லாம் முதலில் கீழே தள்ளிவிட்டு ஆண்டவருடைய இறைவாக்கை உரைக்க எல்லோருக்கும் ஆண்டவர் ஆற்றலும் பலனும் கொடுக்கிறார். இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக நம் ஆண்டவருக்குள்ளே பயணிப்போம். ஆண்டவர் தாமே அநேக பெண் பிள்ளைகளை, அநேக பெண்களை, வாலிப பிள்ளைகளை எல்லாம் எழுப்பி அவருடைய திட்டத்திற்கு உதவி செய்ய அவரிடத்திலே நாம் மன்றாடுகிறோம். அன்பின் பரம பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மனிதரை படைக்கிற பொழுது ஆணும் பெண்ணுமாக படைத்தீர். மீட்பு திட்டத்திலே பெண்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று அவர்களையும் நீர் ஞானத்தோடு வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். அவர்கள் வழியாக எழுப்புதலையும் வெளிப்பாடுகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீ கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாத கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பழமைவாத எண்ணங்களை எல்லாம் உடைத்தெறிந்து ஆண்டவருடைய மீட்பு திட்டத்தில் எல்லோரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்கிற உண்மையை நாங்களும் உணர்ந்து பயணிக்க எங்களுக்கு ஆற்றலும் பெலனும் தருவீராக. உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாய் அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.